இன்றைக்கி நம்ம South Indian Life Styleல சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். இது ஒரு கடாய் காஞ்சதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் ஒரு 4 கைப்பிடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பந்தழை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பட்டை, 4 கிராம்பு, 2 வரமிளகாய், கொஞ்சம் இஞ்சி, 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கசகசா, ஒரு ஸ்பூன் சிக்கன் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு குக்கர் சூடானோன்னையும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும் சிக்கன். ஆல்ரெடி நம்ம சிக்கனுக்கு இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. உப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கறி நல்லா உருண்டுருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிடலாம்.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து உப்பு காரம் பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரை கிலோ சிக்கனுக்கு வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். நம்ம இப்போ வந்து குக்கரில் விசில் போட்டாச்சு. ஒரு 4 விசில் விட்டுடலாம். இப்போ விசில் வந்துருச்சு, இறங்கிருச்சு. 2 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். Thank you.